அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome to Ask Tamil. நான் உங்கள் sairashiq. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று சஹர் iftarக்கு என்ன செஞ்சேன் அப்படின்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிளேட்டில் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு ரைஸ் வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு சப்பாத்தி வச்சுருக்கேன். கூடவே வந்து முட்டை தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன், அது வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க சகருக்கு செஞ்சேன். வேணும்னா ஒரு வாழைப்பழம், கூட ஒரு டம்ளர் அளவுக்கு டீ, இவ்வளோ தான் எங்களோட சகர் இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சஹருக்கு கொஞ்சம் நிறைய சாப்பிடுவோம், வெரைட்டி அதிகமாக சாப்பிடுவோம். ஆனால் வந்து எப்போ நாங்கள் சஹர் சாப்பாடை வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட ஆரம்பிச்சோமோ அப்போலேருந்தே வந்து உடம்பு வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஹெவியாக சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் லைட்டாக சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும் நோம்பு. ரொம்ப நேரம் நின்று தொழுறதுக்கு, உட்காந்து குரான் ஓதுறதுக்கு, அதிகமாக அமல் செய்கிறதுக்கு உடம்பு ஹெவினஸ் இல்லாமல் சோர்வு இல்லாமல் இருக்கும். ஆனால் அதிகமாக சாப்பிடும்போது உடம்பு ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும். வேணால் குறைச்சி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெரைட்டியாக எடுத்துக்கலாம், பட் குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேற்று iftarக்கு நன்னாரி சர்பத் போடுறதுக்காக ஊற வச்ச சப்ஜா விதைகள் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு எலுமிச்சை பழம் கட் பண்ணி பிழிஞ்சு விட்டு அதையும் சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துருக்கேன். சுகர் சிரப்பும் சேர்த்துருக்கேன். சுகர் சிரப் சேர்க்கும் போதெல்லாம் என்ன சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறீங்க. ஒரு கிலோ அளவு சர்க்கரையில் அரை லிட்டருக்கும் கம்மியான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். தேவைப்படும் போது இனிப்புக்கு பதிலாக நான் வந்து இதை சேர்த்துப்பேன். சாரி, சர்க்கரைக்கு பதிலாக இதை சேர்த்துப்பேன். iftar டைமில் நம்ம எல்லா இனிப்புக்குமே வந்து சர்க்கரையை போட்டு கரைஞ்சிட்டு இருக்கும் போது ரொம்ப நேரம் ஆகும். ஸோ இதை சேர்த்துட்டோம் அப்படின்னா சும்மா லைட்டாக கலந்து விட்டு வச்சிட்டாலே போதும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நன்னாரி சர்பத் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஏன் எந்த ஜூஸ்லையுமே எந்த சர்பத்லையுமே நீங்கள் ஐஸ் கட்டி போடுறதே கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. குழந்தைங்க ரெண்டு பேருமே நோம்பு வைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாலு பேருமே நோம்பு தான். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்குது. அதனால நாங்கள் யாருமே ஐஸ் வந்து சாப்பிட்றதில்ல. நாங்கள் சில்லுன்னு சாப்பிட்டா அவங்களும் சில்லுன்னு வேணும்னு கேட்பாங்க. அதனால எதுலேயுமே அதிகமாக ஐஸ் போடுறதில்ல. இந்த ஃப்ரூட் மில்க் போடுறதுக்கு கூட பாலை வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு லைட்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப சில்லுன்னு இருக்காது. இதில் விதை நீக்கி பொடியாக கட் பண்ண தர்பூசணி பழம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஆப்பிளை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஊற வச்ச பாதாம் பிசின், தேவையான அளவுக்கு சுகர் சிரப்பையும் சேர்த்துட்டு இது வந்து பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான், அது கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த தர்பூசணியை கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக மேஷர் வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டு கூட போடலாம். அதே மாதிரி ஆப்பிள் வந்து இந்த கிரேட்டர் இருக்கு இல்லையா, அதில் துருவி கூட போடலாம். அந்த மாதிரி செய்யும் போது அந்த பால் வந்து தனியாக இல்லாமல் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி போட்டால் குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த மாதிரி கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது கஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதையுமே வந்து பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். கஞ்சிலேயே உரிச்ச வேர்க்கடலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நோம்பு கஞ்சி ரெசிபி வந்து நாளைக்கு அல்லது நாளன்னைக்கு நான் அப்லோட் பண்ணுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நோம்பு கஞ்சி கிடைக்காதவங்க விருதாச்சலத்தில் இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள், நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நெய்வேலியிலேருந்து வடலூர்லேருந்துலாம் கேட்குறீங்க, அவ்வளோ தூரம்லாம் வந்து என்னால் நோம்பு கஞ்சி கொண்டாந்து கொடுக்க முடியாது. ஸோ எங்கள் ஊருக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். கமெண்ட்டில் கேட்கறதுக்கு உங்களுக்கு தயக்கமாக இருந்துச்சுன்னா இன்ஸ்டாவில் நீங்கள் டேரெக்டாக டிஎம் பண்ணி கூட கேட்கலாம்.
ஹஸ்பண்ட் வரும்போதே சமோசா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு பிளேட்டில் நாலு சமோசா வச்சுருக்கேன், தர்பூசணி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பேரிச்சம்பழமும் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நேற்று நம்ம வீட்டில் செஞ்ச சஹரன் ifthar டிஷ்ஷஸ். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். குரான்லாம் எத்தனை பேர் ஓதுறீங்க, எத்தனாவது ஜூத் வரைக்கும் ஓதிருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நோன்பு வைக்க முடியல அல்லது உங்கள் வீட்டில் நோன்பு வைக்க முடியாத பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நோன்பாளிக்கு ஒரு நாளுக்கு தேவையான ஃபுட்டை நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு பர்சனலாக டிஎம் பண்ணுங்கள். என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.